நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய கூலி படத்துக்கு நாளுக்கு நாள் பெருகும் மக்கள் ஆதரவு. அதுலேயும் இந்த பொண்ணு பேசுகிறத பாருங்கள், ஹேட்டர்ஸ் எல்லாம் சும்மா வெளுத்து வாங்கியிருக்காங்க. முதல் நாளில் மட்டும் ஒரு குரூப் வந்து எப்படியாவது இதை ஃபெயிலியர் ஆக்கிடலாம் அப்படின்ட்டு கிளம்புனானுங்க. எல்லாத்துக்குமே சம்மட்டி அடி கொடுத்து படுக்க வச்சுருக்காங்க நம்ம ஆட்கள். அதுலேயும் இப்போ நிறைய ஜென்ரல் ஆடியன்ஸ், அதுலேயும் பெண்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா கூலி படத்தை பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. எல்லாருமே பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான் கொடுத்துட்ருக்காங்க. நெகட்டிவ் ரிவ்யூஸ் கொடுத்த மூதேவிகள்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு எல்லாம் வெறி கொண்டு தேடிட்டுருக்காங்க. சரி, இப்போ இந்த பொண்ணு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டுட்டு அப்படியே இந்த வீடியோ ஒரு ஷேர் பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
என்ன இத்தனை வருஷம் அவர் பண்ணதுதான் இப்பயும் பண்றாரு. என்ன என்ன பிரச்சனை நீங்க சொல்லுங்களேன். இதெல்லாம் எடுக்கக்கூடாதா, என்ன எடுக்கணும்? இது வந்து Rajini படம், அவ்வளவுதான். நீங்க அதுல அவர் எப்படி பண்ணாலும் பார்க்காதீங்க. இன்னும் 2 படம் தான் நடிக்க போறாரு, பார்க்காத 2 படம், அவ்வளவுதான். அவரை பார்க்க கோடிக்கணக்கான மக்கள் இருக்காங்க. உங்க 150 பேரோட மோசமான ரிவ்யூனால அவருக்கு ஒன்றும் ஆக போறது இல்லை. அவர் நடிச்சுட்டே தான் இருப்பாரு, அவரை பிடிச்சவங்க பார்த்துட்டே தான் இருப்பாங்க. படத்தை படமா பார்த்து என்டர்டெயின்மெண்ட்டுக்காக பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கு. அன்எக்ஸ்பெக்டட் சர்ப்ரைசஸ், ட்விஸ்ட்ஸ், எஃபெக்ட்ஸ் அவ்வளோ நிறையா இருக்கு. மியூசிக் செம்மையா இருக்கு. எனக்கு கமர்ஷியல் மூவிஸ் பிடிக்கும், நான் பார்ப்பேன். உங்களுக்கு பிடிக்கலன்னா அடுத்த படம் பார்க்காதீங்க. கமர்ஷியல் மூவிஸ் நல்ல லோக்கியா அந்த படமும் நிறையா வருது. ஆக்சுவலாக ரொம்ப சட்டிலாக அவங்க வேலை ரொம்ப ரியலிஸ்டிக் மூவிஸும் இருக்கு. நீங்கள் போய் பார்த்துட்டு போங்க. கமர்ஷியல் படம் பார்க்காதீங்க, அவ்வளோதான். எனக்கு பிடிக்கும், நான் பார்ப்பேன்.